இங்கே ஆத்மணக்கம் அழகன் மணிகளின் சிவத்தின் ஆத்மாத்தமான வணக்கங்களையும் மனைவி சொல்லி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்குறப்பது உச்சிஷ்ட கணபதி வழிபாடு உச்சிஷ்ட கணபதி உபாசனை உச்சிஷ்டணபதி மை எந்திரம் இது மாதிரியான பகுதிகளை நீ பார்க்க உள்ளோம் இதுக்கு முன்னாடி உச்சிஷ்ட கணபதி என்னன்னா நிறைய பேர் நம்முடைய இஷ்டம் இயங்கக்கூடிய ஆசையை உச்சத்துக்கு கொண்டு போய் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற தவறான ஒரு வழிமுட்டுகளில் சொல்லி கொண்டிருக்கார்கள் என்ற அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் தெய்வம் என்பது நம்மை வழிநடத்தக்கூடியது நம்மை பாதுகாத்துக்கொள்ளக்கூடியது என்பதற்காக மட்டுமே வழிபாட செய்யும் இனிமே தவிர அந்த தெய்வத்தையே ஒரு பாதுகாப்பு முறையான முறை இல்லாமல் தவறான கருத்துக்களை பரப்பி தவறான வழிபாட்டு முறைகளை செய்து அதனால் பாவங்கள் சம்பாதிக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த முக்கியமாக இந்த பதிவு உச்சிஷ்டம் அப்படின்னா நம்முடைய இஷ்டத்தை அடக்கி உச்சிக்கு கொண்டு வருதல் அதாவது இச்சம் எங்களுடைய ஆசையே படாமல் காமத்துக்கு இணங்காமல் நம்முடைய அன்பையும் அணுக்களையும் ஒன்று திரட்டி உச்சி தலையில் கொண்டு வந்து சகஸ்திர வழியாக இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்து இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அனைத்து வகையான சுபபோகங்களையும் நாம் அனுபவிப்பதற்கான ஒரு கருவியாக விளங்கக்கூடியது இந்த உச்சிஷ்டம் என்று சொல்லப்படுகிறது அப்பேற்பட்ட இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்யும்போது நமக்கு என்ன நன்மைகள் பெறும் அப்படின்னு பார்த்தோன்னா ராஜ வாழ்வு அப்படின்னா உலகையே ஆளக்கூடிய ராஜாவாக இருப்போமா பணகாசு கொட்டுமா என்பதை விட அதிகார தூரணிகள் அதாவது நம்ம ஒரு சபைக்கு போகிறோம் ஐம்பது பேருக்கு சபைக்கு போகிறோம்னா நமக்குன்னு ஒரு தனி மரியாதையும் மதிப்பு ஆறுதல் இதுவையெல்லாம் கிடைக்கும் அதே போல் நம்ம ஒரு விழாக்களுக்கு போகிறோம் அப்படின்னா அல்லது பத்து பேர் சபையில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த பத்து பேரில் நம்ம ஒருவராக இருந்து வேலை செய்தால் கூட நமக்கான மரியாதையும் மதிப்பும் கூடி வரும் அதே போல் இந்த பதி வழிபாடு செய்வதாலே என்ன வகையான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்ச நீங்கும் ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும் முக்காலமும் அறியக்கூடிய தன்மை கிடைக்கும் அதேமாரி நமக்கான தேடல்கள் வழி வழிவகை கிடைக்கும் என்று சொல்லலாம் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பூஜை தான் இந்த உச்சிஷ்ட கணபதி பூஜை அதாவது பார்த்தோன்னா இந்த உச்சிஷ்ட கணபதி செய்வதற்கு மது மாமிசம் இவையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கார்கள் அதை விட சுவாமிக்கு என்ன விசேஷமானது என்று பார்த்தோமானால் மதுக்கு பதிலாக நம் மனதையும் மாமிசத்துக்கு பதிலாக நம்முடைய ஆசையும் துறந்தோமானால் நாம் இந்த இறைவனை அணிந்து விடலாம் என்று சொல்லலாம் அதே போல் இந்த தெய்வத்திற்கு எந்திரம் மந்திரம் இவையெல்லாம் அவசியம் என்பதை விட மன கட்டுப்பாடும் ஒரே மனதான சிந்தனையும் அவசியமானது இந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு என்னென்ன காரணிகள் எப்படி பூஜை செய்தால் எப்படி எல்லாம் நமக்கு பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் கணபதியை இதற்கு முன்னாடி வழிபாடு செய்தீர்கள் என்னால் இந்த முறையில் செய்து பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கான வளமும் நலமும் கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்பவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை இப்பொழுது இந்த பதவியிலே பார்க்கலாம் முதல்ல உச்சிஷ்ட கணபதி வழிபாட்டிலே நமக்கு என்னென்ன தேட்கள் இருக்கிறது என்று பார்த்தோமானால் அதாவது பார்த்தோன்னா முதல்ல மந்திரத்துடைய உச்சரிப்புகளை சரியாக உச்சரிக்க தெரிய வேண்டும் அதேபோல் நமசிவாயம் என்ற நாமத்தை முறையாக சொல்லியிருக்க வேண்டும் இவை தவிர அதாவது போர் ஓடும் நதிக்கரையிலே அமர்ந்து கழுத்தளவிலே தண்ணீர் இருக்குமாறு அமர்ந்து கொண்டு தொப்புள் கட்ட விரல் தவிர மற்ற நான்கு விரல்கள் வைத்து இடது புறமாக அதாவது கிளாக் வாரிஸ் என்று சொல்வார்கள் ஒம்பது முறையும் சுற்றி போது அஸ்தி பிசாசு லிக்கே நம என்று சொல்லிக்கொண்டே சுற்றிவிட்டு மறுபடியும் வலதுபுறமாக கிளாக் வாரிசாக அதை பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக போது கிளாக் வாரிசாக அதே மாதிரி அஸ்தி பிசாசு லிக்கே ஸ்வஹா என்று ஒம்பது முறை சொல்ல வேண்டும் சுற்றிவிட்டு மறுபடியும் வலது புறமாக கிளாக் வாரிசாக சுற்ற வேண்டும் ஒம்பது முறை சுற்றிவிட்டு மந்திரத்தை அஸ்தி பிசாசு லிக்கே நம்ம என்ன மந்திரத்தை மாற்றி மாற்றி சொல்லி வலது பக்கம் ஒன்பது முறை இடது பக்கம் ஒன்பது முறை சொல்ல வேண்டும் சொல்லி முடித்துவிட்டு மூன்று முறை தலைமுழ்கிவிட்டு வரவும் உச்சிஸ்தனபதி செய்ய வேண்டியவை ஒம்பது மரத்து புல்லுருவி ஒம்பது மரம் அப்படிங்கன்னா இந்த ஒம்பது மரத்து புல்லுருவை காய வைத்து ஒரு ஆண் யானையின் யானை உடைய காலடி கோயிலில் இருக்கக்கூடிய யானையுடைய காலடி மண் அதுவும் ஆண் யானையாக இருந்தால் விசேஷமாக பலன் தரக்கூடியது இந்த ஆண் யானையுடைய காலடி மண் எடுத்துக்கொள்ள வேண்டும் உருண்டை வெள்ளம் இணைக்கக்கூடிய பாகு வெள்ளம் எடுத்துக்கொள்ளணும் சுத்தமான கரும்பு வெள்ளம் வாழைப்பழம் கலந்து புது முரத்தில் யானைக்கு கொடுத்து அதை பார்த்தோன்னா வெள்ளத்தையும் க வாழைப்பழத்தையும் பிசைஞ்சு ஒரு முரத்தில் வச்சு கொடுக்கணும் வாழைப்பழத்தையும் அப்படி கலந்து புது முரத்தில் யானைக்கு கொடுத்தால் அந்த முரத்தை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும் அதை சாப்பிட்டு போட்ட அந்த முரத்தை எடுத்து வச்சுக்கிணு அதுதான் நாம் உச்சிஸ்தனமதிக்கான ஆசனமாக பயன்படுத்த போகிறோம் அதே மாதிரி சோளத்தட்டு யானைக்கு கொடுத்து அதை சாப்பிட்டு போட்டு அந்த அடித்தண்டையை எடுத்து வச்சுக்கணும் அதுதான் வந்து பார்த்தோன்னா நம்முடைய உச்சிஷ்ட மதியுடைய பிரம்பாக எடுத்துக்கொள்ள போகிறோம் அதே போல் தேவையான பொருட்களை பார்த்தினா வெள்ளி தகடு வாங்கி கொள்ளணும் வாங்கி வந்து எந்திர சாபனை வச்சு செய்து தங்களுடைய ஜாதக கட்டத்தையே அதில் வரையணும் அதாவது எல்லா சுவாமிக்கும் வந்ததுன்னா நம்முடைய சுவாமியோடைய எந்திரத்தை தான் வரையும் ஆனால் ஜாதக கட்டத்தை வரையணும் அம்மா பெயர் எழுதணும் யானை சாப்பிட்டு போட்ட முரத்தில் யானை சாணத்தில் காய வைத்து எரித்து விபதி பரப்பி செய்யணும் அதாவது பார்த்தோன்னா யானை சாணம் போட்டிருக்கு அந்த சாணையை காய வச்சு எரித்து அந்த சாம்பலை அந்த முரத்தின் மீது பரப்ப வேண்டும் அப்படி ப பரப்பிய பின்னே அப்படி பரப்பிய பின்னே உச்சிஷ்ட கணபதிக்கான பூஜை முறைகள் அதாவது பார்த்திங்கன்னா இந்த யானை காலடி மண் இதெல்லாம் விற்று ரெடி பண்ணி வச்சுட்டு யானை காலடி மண் உபாசனை செய்யும் நபருடைய காலடி மண் ஒம்பது மரத்து புல்லுருவி விலக்கெண்ணை ஊற்றி அரைத்து அதில் பிள்ளையா செய்ய வேண்டும் அந்த பிள்ளையார் எப்படி செய்யணும்னா மடியில் வந்து ஒரு பெண்ணை அம் அமர்த்தியவாறு ஒரு உச்சிஷ்ட கணபதி உருவத்தை செய்ய வேண்டும் அப்படி பிள்ளையார் செய்து அந்த பிள்ளையார் நம் வீட் நம் வழிபாடு போகிற உச்சிஷ்ட கணபதியாக செய்து வைத்து கொள்ள வேண்டும் அதே போல் அந்த பிள்ளையார் அடியில் சின்ன துவாரம் வைத்து அதில் நம் பயந்து வைத்த நம்முடைய ஜாதக சக்கரத்தை உள்ளே வைக்க வேண்டும் இதற்கு அதிகப்படியான சக்தி கிடைக்க வேண்டும்னா உச்சிஸ்தணபதியுடைய எந்திரத்தையும் வைக்கலாம் அப்போ ஆரம்பமாக நூற்றி எட்டு ஒரு முரத்தில் வச்சு பிள்ளையாரை நூற்றி எட்டு மந்திரம் சொல்ல வேணும் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் பூஜை மொழிகளையும் பின்னாடி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி அஸ்தி அதாவது கணபதி மந்திரம் அத்தி பலகை மனக்கட்டை செய்து அதில் உச்சிஷ்ட கணபதியுடைய அதை எந்திரத்தை வச்சு பூஜிக்கணும் அதுக்கான மந்திரம் அஸ்தி பிசாசு லிக்கேஸ்வஹா அஸ்தி பிசாசி லிக்கே நம என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும் இது சொல்ல வேண்டிய இடம் அரசமரம் ஆக இருக்க வேண்டும் அதில் புத்து வந்தனா ஒன்று விசேஷமானது அதை கடையில் அந்த சிலையை வச்சு வழிபாடு செய்து வேண்டும் பின்பு ஒரு எலுமிச்சை பழம் அந்த பூஜையில் வைத்து சொல்லியிருக்க வேண்டும் பூஜை முடிந்ததும் எலுமிச்ச பழம் பிள்ளையார் வைத்து முறம் அந்த சோளத்தண்டு அனைத்தும் வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த மூன்று நாள் அதே போல் இரவானால் எடுத்துமை வச்சுட்டு பகலானா கொண்டு வந்துடணும் அப்படி கொண்டு வந்து நம் இந்த மந்திரத்தை சொல்லுமானால் மந்திர சித்தியாகி நமக்கு உச்சிஷ்டகணபதி மூன்று நாள்லேருந்து இருபத்தோரு நாளில் தெரிவார் இந்த உச்சிஷ்டகணபதி வழிபாடு செய்வதற்கு என்னென்ன பொருள் வைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்ன நைவேத்தியம் பண்ணணும் என்ன பூஜை பண்ணணும்னு அடுத்த பதிவில் பார்க்கலாம் அதாவது இவருக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா தேனும் தான் அதனால் தேவையில்லாத படைகள் போட வேண்டாம் அன்பை தேடி ஆண்டவனை அடைவோம் அதிகாரத்துக்காக அடுத்த ஒரு மனம் புண்படுத்தியான வழியான செயல்களை செய்து இறைவன் அது சாபத்துக்கு ஆளாக வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவிலே உச்சிக்கான மை எப்படி செய்வது அதை எப்படி விநியோகம் செய்வது என்பதை அடுத்து வரும் பதவிகளே தொடர்ந்து பார்க்கலாம் தொடர்ந்து நம்ம ஆத்ம எங்கள் சேனலில் பாருங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனை எடுத்துங்க அப்போ தான் இங்கே போடக்கூடிய இந்த பதிவுகளை உங்களால் பார்த்து இறைவன் அது அருளை பெற்று உச்சேஷ்டானபதி அருளாலே வாழ்க்கை உயர்வும் செல்வம் தனம் தானியம் தங்கம் ஆபரணம் அலங்காரம் இவையெல்லாம் பெற்று வாழ்வாங்கு வாழ அனைவரும் வருக இறைகள் பெருக சிவாயலங்கள்